யாரு யாரு நீங்க?
ம்.
அம்பி
நான் நானே தான்.
இது எப்படி இருக்குதுங்கிற அளவுக்கு பரவாயில்ல.
கூத்து நல்லா இருக்கும் மாமா.
நோக்கு தெரியல.
நான் நம்பி வாக்கு தெரியாம ஒரு புள்ள பார்த்தேன்.
அர தும்பத்தேவுடைய மகனே.
என்ன சாமி இப்படி எல்லாம் பேசுற?
அர அம்பி, ஆமா இவ்வளவு நெருக்கமா வந்து பேசிட்டு இருக்காயே, நீ என்ன கேசி?
சொல்லு. ஆ, விஜயகாந்த் காஸ்ட்.
அர தும்பத்தேவுடைய மகனே, நீ என்ன வருணம்?
சிவப்பு வரணும்.
அர தும்பத்தேவுடைய மகனே, அதுலடா அம்பி உனக்கு நோக்க தெரியல.
நான் தான் முன்னே சொல்லிவிட்டேன், வாக்கு தெரியும் எனக்கு.
அர அம்பி அது அல்லடா, நீ என்ன ஜாதி?
ஆ, சாதி அப்படின்னா ஆண் ஜாதி தெரியலையா? ஆம்பளை.
அட அம்பி அதல்லடா அம்பி, நீ என்ன குலம்?
ஆ, தாரமங்கலத்து தெப்ப கோலம்.
அட தும்பத்தேவுடைய மகனே,
ஏடா அடிக்கடி தேவடியா மவனே தேவடியா மவனே கேக்குற.
அதுலடா அம்பி நோக்கு ஜாதின்னு ஒண்ணு இருக்குமல்லோ.
அட அத சொல்றியா?
ஆ, நீ என்ன ஜாதி?
நான் ஆதியில திருறேங்க.
இப்ப திருடுனா அம்பி காலுகையெல்லாம் ஒடிச்சு விட்டுருவாங்க கவுண்டருங்க.
யோ ஆதி திராவிடரியா?
ஆதி திராவிட தள்ளு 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 தள்ளு, தீண்டாத ஜாதி தீண்டாத ஜாதி தீண்டாத ஜாதி.
ஏன் தொட்டுவிட்டா என்ன வந்துரும்?
அம்பி நாங்கெல்லாம் பிராமணரோட அம்பி,
ஓ நீங்களா பிராமண வாழு.
ஐர்வாள்.
ஓ ஐயர் வாழு.
அதனால என்னுடைய பேரை கேட்கலையோ?
என்ன உங்க பேர் என்ன?
என்னுடைய பேரோ காலகட்டையர் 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 காலகட்டையர்.
எத்தனை தடவை சொன்னா எப்ப அப்படியே தான் டிசி இருக்குதா?
இல்லடா அம்பி,
காலகண்டையர் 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 காலகண்ட எப்படா அப்படி கூப்பிடுறது?
என்னுடைய பேர் தான் அம்பி
ஓ பேரு காலகண்டையர்.
காலகண்டையர்.
சரி உங்க அப்பா பேரு?
எங்க அப்பா எங்க அப்பா மூக்குமயிர் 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 மூக்குமயிர்.
மூக்கு மயிரா?
அற தொம்பத்தேவுடைய மகனே மூர்க்கமையர்.
ஓ மூர்க்கம் ஐயர். சரி உங்க தாத்தான்னு ஒருத்தர் இருப்பார்ல,
நரசமயிர் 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 நரசமயிர்.
நரசிம்ம ஐயரா?
ஏய் நரசிம்ம ஐயராமடா.
நரசிம்ம ஐயரா?
அம்பி
சரி என்ன வேலை என்ன பாக்குற? ஐயர் பார்த்தா ஆளு உடம்பு பாடுறா.
தீண்டாத ஜாதி தள்ளு தள்ளு, தொடக்கூடாது.
ம் பாராயா தொடக்கூடாது.
நாங்கெல்லாம் பிராமணர் வாழ்.
எந்த வேலை இருந்துகிட்டு போகுது.
அம்பி எங்க ஆத்துல
ஆ ஆ
சொத்து சுகத்துக்கு பஞ்சம் இல்லை, ஏகப்பட்ட சொத்து சுகம்.
ஓ பஞ்சம் இல்ல, சொத்து நிறைய இருக்குது.
என்னுடைய மனைவி கேட்கலையே.
யாரு கல்யாணம் பண்ணிக்கிட்டியா?
யார் அம்பி நான் கல்யாணம் பண்ணக்கூடாதோ?
நான் கொண்டாந்து துண்டு கட்டியிருக்காரு.
கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்டேன்.
கல்யாணம் ஆயிருக்கிறோம் அம்பி.
நான் கொண்டாந்து கொடுத்த துண்டு ஐயர் கட்டியிருக்காரு.
பொண்டாட்டி யாரு யாரு அவ பாரு.
எல்லாரும் கேட்டாங்க. இப்போ அத்தனை இருந்தால் கூட கொண்டாந்தாங்க.
என் பெண்ணா, என் பெண் ஜாதி, எங்க ஆத்துக்காரியுடைய பெயர் காலகட்டி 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 காலகட்டி.
வீட்டில் போய் எங்கே போய் எடுப்பாங்க?
ஒரு தடவை சொல்றேன், எனக்கு காது நல்லா கேட்கும்.
ஆமாடா அம்பி.
ம் சரி ரைட்டு. காலகண்டி கல்யாணம் பண்ணி சொத்து சுகத்துக்கு பிரச்சனை இல்லை.
காலகட்டி அம்பி, தினமும் கோயில் ஆலயத்துல பூசை செய்வது,
ம் பூஜை செய்வது,
திதி செய்வது. ஆனா பிள்ளைங்களடா அம்பி.
எப்படா பிள்ளைங்க இருக்கும்?
ஏண்டா அம்பி
ஒரு கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணா ஒரு கலசத்துக்கு பதினெட்டு கலசம் கேட்கறது. பதினெட்டு கலசத்துக்கும் ஒவ்வொரு தேங்காய், நெய் ஒரு டின்னு, அரிசி, பழம் பதினாறு சீப்பு. ஏன்னா இதெல்லாம் எடுத்துட்டு போனா எப்படா உங்களுக்கு புள்ள பிறக்கும்?
ஆமா, கொம்பு
சொம்பு ஒரு ஒரு கலசம், ஒரு கலசத்தை கூட விட்டுட்டு போக மாட்டானு கண்டார் ஓலி பசங்க.
ஆமா,
அப்படி பேசாத தும்பத்தேவடிய மகன்.
தெரியுமுடா அவங்க வேலை போலாம் எல்லாம்.
அம்பி, நாங்க கோயில் ஆலயத்துக்கு ஒரு கும்பாபிஷேகம் செய்யணும்னா கோயிலு கட்டின செலவுல முக்காவாசி பணம் நாங்க கேட்போம்.
கோயில் கட்டுறதெல்லாம் ஒரு ஐம்பதாயிரம் தான் ஆகும். இவனுங்கத்தான் முப்பது நாற்பதாயிரம் சாப்பிடுவானுங்க.
எங்கடா முப்பது நாற்பது ஒரு லட்ச ரூபா கேக்குறாங்கடா விநாயகர் கோயிலுக்கு.
ஒரு இப்பெல்லாம் ஒரு லட்ச ரூபா ஆகுது.
விநாயகர் கோயிலுக்கு சும்மா
அது மட்டும் இல்லடா அம்பி,
என்ன பண்றானுங்க அங்க? ஒரு கருமாந்திரம் இல்ல. ஓம் சுக்ராம்பரம் மிஷின் உங்க வீட்டுல பொணமுள் வாயினாமா, உங்க வீட்டுல சவமுள் வாயினாமா, கத்திரிக்காய் ஆயிரமா கருவாடு ஆயிரமான்னு தான் போயிடுறானுங்க.
அம்பி அது மட்டும் இல்ல, நாங்க அந்த பூசை முடிக்கிற வரைக்கும் எங்களுக்கு தனியா ஒரு ரூம் வேணும்.
தண்ணி ஒரு ஊம்பு
எங்களுக்கு நெய்யோட தான் சாப்பாடு.
நெய் சாப்பிட்டு சாப்பிட்டு தானே உடம்பு இப்படி வச்சிருக்கிற.
அதனால அவங்க குடுக்கறதுக்குன்னே இருக்கிறாங்கடா அம்பி, நாங்க சாப்பிடறதுக்குன்னே இருக்கிறோம்.
ஆமா ஆமா ஆமா, சாப்பிட்றதுக்குன்னே இருக்கிறீங்க.
ஆமா
ம் கொஞ்சம் ஏமாந்தா உண்டையோட பிடிக்கிட்டு பிடிக்கலாட்டங்குது.
அம்பி, இப்போ ஒரு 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 காரியத்துக்கு அதுக்கு இதுக்கு போறோம். ஆனா வைக்கிற பழந்தேங்காயெல்லாம் துளி விட்டு கூட அங்க விட்டுட்டு வர மாட்டோம்.
கோமா கோமாளி, அது ஃபோன் நம்பர் வாங்கி ஒரு கும்பாபிஷேகம் வருது நாளைக்கு.
ஓய் ஏன் கவுண்டர, நீ இப்பதான் கொஞ்சம் நல்லா இருக்கிற, காசு மொத்தமா மூட்டை கொடுத்துட்டு போலான்னு பாக்குறியா நீ?
கவுண்டர், கோயில் கும்பாபிஷேகங்களா?
கும்பாபிஷேகம் பண்ணணும். ஆ
எத்தனை இரு வேணுங்க?
என்ன
ஒருத்தனே போதும். எத்தனை இருநூறு கேக்குறான், ஒருத்தனே போதும் சொத்தை குளோஸ் பண்றதுக்கு.
அப்படி கும்பாபிஷேகத்துனா எங்க
அது நாம நம்ம செலவு லிஸ்ட் சொல்றேன், நான் செலவு பண்ணிட்டு வந்து நமக்கு பண்ணா கம்மியா பண்ணி போடு, நான் செலவு பண்ணிட்டு வந்துடுறேன், காசு கொடுத்துரு அப்படிங்கிறானுங்க.
தும்பத்தேவடிய மகளா, அப்பதானே அதுல ஒரு ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் எடுக்க முடியும்.
முதலாளி. ஆமாப்பா ஆமாப்பா.
அதனால கவுண்டர் கிட்ட போன் நம்பர் கொடுங்க, நான் கும்பாபிஷேகத்துக்கு போய் ஆகணும்.
சரி.
இருந்தாலும் ஆத்துல வெடித்தா திதி கொடுக்கணும்.
ஆத்துல எந்த பூலாமுட்டி ஆத்துலயா?
ஆற தும்பத்தேவடிய மகனே, ஆத்துன்னா எங்க உங்க உங்க பேச்சுல ஆத்துன்னா வீடு, எங்க பேச்சுல ஆத்துன்னா வீடு.
வீடு வீடு.
அதனால எங்க ஆத்துக்காரி இருக்காளோ,
ஆமா, ஆத்துக்காரி
ஆத்துக்காரி இருக்காளோ காலகட்டி,
காலகண்டி.
அவளுடைய அழகோ அழகு, ஆனா புள்ளத்தான் இல்ல.
இருக்கலாம் இருக்கும். எப்படா இருக்கும்?
அதனால வெடித்தா திதி செய்யணும். பெரியவர்களுக்கெல்லாம் எங்க ஆத்துக்காரிய சீக்கிரம் அழைத்துட்டு வராயோ.
சரி கூட்டு வரேன்.
அரே காலகட்டி காலகட்டி காலகட்டி.
அழகண்டி
அடித்தாத்தி அம்பூஜத்தை பார்த்தேனா.
ஏண்டா அம்பி,
அழகண்டி ஆத்துக்காரி.
ஆத்தியாரியா
ஆமா அம்பி, எப்படி
ஏன் ரொம்ப இழைச்சு போய்க்கிறா புள்ள? நல்லா போட்டு தாங்குவியாட்டங்குது.
அம்பி?
இப்ப தாண்டா உனக்கு ஏன் குழந்தை இல்லைன்னு தெரியுது.
ஏன் எப்படி எப்படி அம்பி சொல்ற?
நெய்யா சாப்பிட்டு சாப்பிட்டு உண்டை சுருக்கு விழுந்து போச்சாட்டங்குது.
அட தும்பத்தேவுடைய மகனே, நெய் சாப்பிட்டா உடம்பு ஊறுபடா.
உனக்கு தான் கொழுப்பு அடைச்சிக்கிச்சாட்டங்குது.
ஏன்னா ஆறு தம்பி, நம்ம ஆத்துல என்ன வச்சிருக்கிறீங்க?
எப்படி
மூஞ்சி பார்த்தா பனியோத்த புண்டியாட்டு இருக்குது.
அவன் எடுபடி எடுபடி
என்ன ஐயர் பொம்பளையா இல்ல குறவு முட்டு பொம்பளையா?
ஏன்னா யாரு நான் தம்பி?
வேலைக்கு எடுபடி வேலைக்கு வச்சிருக்க இருந்தாலும்
சரி சரி.
நான் தான் ஓப்பாலு தெரியல.
இன்னைக்கு வெடி வெடித்தா திதி கொடுக்கணும் பெரியவர்களுக்கு.
ஆமாங்க, வீட்டு வேலை என்னால ஒண்ணும் செய்ய முடியல.
ஏகப்பட்ட வேலை கிடக்குது. ஒரு ஆளு பார்த்துட்டு வான்னு சொல்ற ஆத்துக்காரி, ஒரு ஆளு கிடைக்கலையே. என்னமோ ஒரு சத்தம் ஆகுது, பார்க்கலாம்.
எங்க வாங்குவோம் இல்லையோ.
ஐம்பதாயிரம்
எழுபதாயிரம் எழுபதாயிரம்.
எழுபதாயிரம் நிறுத்து நிறுத்து.
ஏய் ஏன்டா
அம்பி
பட்ட கடனுக்காக என் பாரியை அனுபவிக்க வைக்கிறேன். ஏன் நிறுத்துன்னு சொல்றீங்க?
இல்ல ஏழை கூறி வந்து அல்லவா, அதனால ஏலத்தை நிறுத்து, நானு ஏழை நான் எடுத்துக்கிறேன்.
ஆகட்டும் சுவாமி.
அம்பி,
இந்த இவனுக்கு காசு கொடுக்கல, எல்லாருக்கும் கொடுத்தான்.
இது உன்னுடைய மனைவியோ?
சரி,
யாருக்கு?
வணக்கம் சுவாமி.
இவனுக்கு மட்டும் கொடுக்கல. ம்,
ஆமாம்.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
நான் நினப்பேன். கோமாளி கோமாளி கோமாளி
என்னுடைய மகன்
புள்ளாண்டா,
கோமாளி சீனுக்கு.
அதனால உன் மனைவியே அடிமைக்கு வைக்கிற. எவ்வளவு பொன் பொருள் கேட்கிற?
சுவாமி, ஒரு வட்டப்பாறை மேல ஒரு மத கொண்டு யானையை நிறுத்தி அதுல ஒரு வீர பருஷோதனை மர்த்தி வெள்ளி கவண்ட கொடுத்து அந்த கவண்ட கரகரன்னு சுத்தி வீசனா அந்த கல்லு எவ்வளவு விழுந்து எகுறதோ அவ்வளவு பொன்பொருள் திறமைகள் தேவை.
அவ்வளவு பொன் பொருளா?
ஐயோ ஏங்க
நீ ஏடா சாயிர?
ஏங்கண்ணா, என்னோட வீட்டு நகையெல்லாம் வச்சு கூடாதீங்க.
என்ன நோவா சத்தமா பேச.
அதுக்காண்டி கொண்டு போடாதா
என்ன
ஏண்டி, நீதான் வேலைக்கு ஆள் இல்ல ஆள் இல்ல ஆள் இல்லன்னு பேசிட்டே இருக்கிற.
சத்தமா பேசு.
அதனால போனா போகுது.
போகட்டும்.
அந்த ஏ அம்பி, அந்த பொன்பொருள் திரவியத்தை எடுத்தாந்து இந்த புள்ளாட கொடு.
சொல்ல ஐயரே.
நட்சத்திர ஐயரே, இதோ விஸ்வாமித்திர கடனை கட்டிடுங்க.
யா ஆகட்டும்.
உன் பெற்றாதி இருந்தாலும் புத்திமதி சொல்லிட்டு போ.
சந்திரா, திருமண நாள் செய்த முதலாக உன்னை விட்டு நானும் என்னை விட்டு நீயும் பிரிந்ததே கிடையாது. இன்னைக்கு தாயை விட்டு கந்தை பிரிப்பது போல உன்னை தனிமையில விட்டுட்டு போறேன். அதனால காலமும் நேரமும் கை கூடனா நான் மீண்டும் உன்னை பார்ப்பேன். இல்லன்னா இதுதான் நான் உன்னை பார்ப்பது கடைசி. கண்ணாடி மண்ணா விட்டு மரமாகுமா, அடி மரத்தை விட்டு நேரம் போகுமா,
பூரா எடுத்துட்டா எடுக்கிறதுக்கு பூரா எடுத்தாச்சு. சரி, எனக்கு அனுப்பிச்சுட்ரு. எனக்கும் எங்கள் ஆளுக்கு அனுப்பிச்சுட்ரு. எனக்கு அவ்வளோ தூரம் இதில் ஏறாது.
அடி உன்னை விட்டு நான் பிரியும் நான் பிரியும். என் அண்ணமே அழுகிறானோ அந்த ஈசனாவே அந்த ஈசனாவே அப்பா அப்பா கண்ணாடி பதனம் அந்த பதனம் பாடி அடி நீயும் பதனம் பாடி
நிறுத்துங்க.
ஏயா ஏயா அங்க பாருங்க.
இல்ல என்ன புள்ளாண்ட அழைத்துட்டு போற?
சுவாமி, வாங்கிய பணத்துக்காக தன்னுடைய மனைவியை அனுப்பி வச்சுட்டேன். அதனால தன்னுடைய மகனை நான் கூட்டிட்டு போறேன்.
ஒரு மாடு போய் சந்தையில வாங்கிட்டு வர்ற பசு மாடு, அது மாட்டுக்கு ஒரு விலை கண்ணுக்கு ஒரு விலையா கொடுத்து வாங்கி வர்ற.
அதனால
இந்த புல்லாண்டனுக்கு சேர்த்தி தான் நான் கொடுத்திருக்கிறேன். விட்டா இவனை விட்டுட்டு போ, இல்லையா நான் கொடுத்த பொன்பொருளை கொடுத்துட்டு மனைவியை அழைச்சிட்டு போயா.
சந்திரா
என்னடி
என்னையா அப்படியே நிக்கிறீங்க? கேளுங்க நல்லா, என்ன அப்படி நின்னுட்டு இருக்கிறீங்க?
தன்னுடைய மகன் என்னிடத்துல இருப்பதை விட
ஏ கம்மனிரி எலும்பி வந்தா கொண்டு போடுவேன்.
உன்னிடத்துல இருப்பதுதான் நல்லது. என்னை லோகிதா, அப்பா அம்மா பேச்சு கேட்டு நல்ல முறையா இருக்கணும். நான் போயிட்டு வரட்டுமா?
அப்படி பணம் கொடுத்து பணத்தை கொடுத்து பைத்தியத்தை வாங்கி உண்டேன். அழுதுட்டே இருக்கிறான், அழுதுட்டே இருக்கிறான், அழுதுட்டே இருக்கிறான்.
ஏய், ஒரு தடவை சொன்னா போதும்டா.
நீ செய்துட்டு இருந்தா புள்ளாண்ட என்ன செய்துட்டு இருப்பா?
ஏதோ அவனுக்கு தகுந்த செய்யட்டும்.
நாளைக்கு திரி கொடுக்கணும் வெடிந்தான். அதனால அசலாத்து பாலர்கள்லாம் காணத்துக்கு சென்று தர்ப்பை அருகை துன்பை எல்லாம் பறித்து வருவாங்க.
சரி. ஆமா, முன்னாடி வீட்டுல எல்லாம் வேலை அப்படியே கிடக்குது. வாச கூட்டல, சாணி போடல, கோலம் போடல,
ஏகப்பட்ட வேலை இருக்கிறது.
ஏய், நீ
ஏகப்பட்ட வேலை இருக்குது.
அதனால வாங்க போலாம்.
பேசுறதுக்குள்ள விடிஞ்சா போயிரு முடி போடி தேவடியா கூதி.
ஏன்டா அப்படி?
ஹரிச்சந்திரா
யாருங்க?
என்னடா யாருங்க?
ஏப்பா நட்சத்திரம் ஐயரே, விஸ்வாமித்திர கடனை கட்டிட்டியா?
ஹரிச்சந்திரா நான் தான். விஸ்வாமித்திர கடனை கட்டி விட்டாச்சு.
அப்புறம் எதுக்கு வந்தீங்க?
ஹரிச்சந்திரா, ஒரு ஆட்டு தரவு பண்ணா தரவு கூலி, ஒரு மாடு தரவு பண்ணா தரவு கூலி கொடுக்கறாங்க. நான் அது போல தரவு மாதிரி பதினாறு தினமா தாம்பல கட்டின மாடாட்டம் பின்னாடியே சுத்திட்டு திரிஞ்சனே. பதினாறு நாள் தெரிஞ்சிருக்கிறேன். ஒரு நாளைக்கு ஒரு நாள் ஒரு ஆயிரம் வராகண்டு பதினாறு தினத்துக்கு எனக்கு பதினாறாயிரம் வராக நீ கொடுக்கணும். இல்லன்னா இல்லன்னு நான் போய் சொல்றேன் எங்க வாத்தியார்கிட்ட.
நட்சத்திர ஐயரே, என்னோடு பின்தொடர்ந்து வந்ததுக்கு தரகு கூலியா?
பிச்சு உதருவேன். ஆமா,
பதினாறு தினத்துக்கு பதினாறாயிரம் வரகமா? சுவாமி, தன்னையே அடிமைக்கு வைத்தாவது உங்களுக்கு சேர வேண்டிய பதினாறாயிரம் வராகத்தை தருகிறேன். என்னோடு வாருங்கள்.
இல்லன்னா இல்லன்னு சொல்லு.
இல்ல, என்னோடு பின்தொடர்ந்து வாருங்க.
சரி வா போலாம்.
அதே நேரத்தில் வீரமாக தோட்டி வருகிறது.